எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். எது நம் வாழ்க்கையில் நடக்கும்? சில வருடங்களுக்கு முன்பதாக கிராப்ஸ் ஹாஸ்டல்ல ஒரு மாணவனை நாங்கள் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன்ல பிசிஏ படிக்க வைத்தோம் ஒரு கல்லூரியில். அவன் அந்த டிகிரி கோர்ஸை வெற்றிகரமாக படித்து முடித்து விட்டு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருந்தான். ஒரு நாள் திடீரென்று அவர்கள் கல்லூரியில் உள்ள ஹெச்ஓடி அவனை கூப்பிட்டார் போன்ல. இந்த வருடம் மாஸ்டர்ஸ் டிகிரியில எம்சிஏல ஒரே ஒரு சீட்டு இருக்கிறது, உன்னுடைய ஞாபகம் வந்தது, அதனால போன் செய்தேன். இன்றுதான் கடைசி நாள், காலேஜினுடைய சில்வர் ஜூப்ளி, அதனால இந்த கோர்ஸுக்கு கொஞ்சம் கன்செஷன் வேற இருக்குது, நீ வந்து ஜாயின் பண்ணு என்று சொன்னார். அந்த மாணவனுக்கு இந்த கோர்ஸ்ல ஜாயின் பண்ணணுன்ட்டு மிகவும் விருப்பம், ஆனா பண வசதி இல்லை. அதனால கிராப்ஸ் பிரசிடென்ட்டுக்கு உடனே அவன் போன் செய்தான். அவரும் சொன்னார், இது கடவுள் சித்தம், நிச்சயமாக நீ ஜாயின் பண்ணு, எங்களால் இயன்ற உதவியை செய்கிறோம் என்று. அந்த ஹெச்ஓடி இவன் வருவதற்கு முன்னதாக அந்த கல்லூரியில அந்த ஃபீஸ் எல்லாம் முதலாவது கட்டி அவனுக்கு எல்லா உதவிகளையும் செய்தார். அந்த கோர்ஸ் படிப்பதற்கு கிராப்ஸும் வேண்டிய உதவியை அவனுக்கு செய்தது. அந்த கோர்ஸை அவன் சக்சஸ்ஃபுல்லாக முடித்து ஒரு நல்ல வேலையிலே அமர்ந்தான். கடவுள் சகலத்தையும் அதனதன் காலத்திலே நேர்த்தியாக செய்கிறார். காலங்களும் வேளைகளும் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. தேவன் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக.